ஒரு செய்தித்தாளை எடுத்து அதை பற்ற வச்சிருங்க. அதன் பிறகு ஒரு சிரட்டையை எடுங்க. எடுத்து அதில் அந்த பற்ற வச்ச செய்தித்தாளை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வச்சு, ஏதாவது ஒரு கத்தி மாதிரி ஒரு பொருளை எடுத்து அதை நல்லா உள்ளே தள்ளி விடுங்க. தள்ளி விட்டிங்கன்னா அது அப்படியே பஸ்பம் மாதிரி சாம்பல் மாதிரி ஆயிடும். கரு கருன்னு இருக்கும். அப்படி அது நல்ல கருப்பு கலராக உங்களுக்கு தெரிஞ்ச உடனே ஒரு பாட்டு பாடுங்க. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. <laughs> அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதை வந்து அப்படி போட்டிங்களா, அப்படி எரிஞ்சு வந்த உடனே நல்ல எண்ணெய், நல்ல எண்ணெய், எள்ளு எண்ணெய் அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த எண்ணெய் எடுத்து அதில் கொஞ்சம் ஊற்றுங்க. கொஞ்சம் குள குளன்னு இதை குழைக்கிறதுக்கு தான் நம்ம ஊற்றுறோம். ஊற்றின பிறகு ஒரு கத்தியை வச்சு அதை நல்லா கிளறுங்க. கிளறு கிளறுன்னு கிளறுங்க. கிளறுனீங்கன்னா அது ஒரு பசை மாதிரி வந்துடும். அதை நல்லா இந்த மாதிரி ஒரு பருவத்தில் வரும். வந்த உடனே எந்த இடத்துல சேத்து புண்ணு இருக்கோ அந்த கையில், காலில் எல்லா இடமும் போட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படி இருங்க. அதுக்கு பிறகு படுத்து தூங்கிருங்க. அடுத்த நாள் எழுந்திரிச்சு குளிச்சிருங்க. வாழ்க வளமுடன், நலம் பெருகட்டும். நன்றி.